Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப நல்லா சூப்பராக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பிஸி தாங்க. ஏன்னா ஒரு ஒரு வாரம் முன்னாடியிலேருந்தே நான் வீட்டெலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் வேற பண்ணிட்டு இருந்தேனா, அதனால ரொம்ப பிஸியாக தான் இருந்தது. அதோட சேர்த்து பூஜை வேலையும் பார்த்ததுல ரொம்ப டயர்டாகவே ஆயிடுச்சு. நம்ம தான் க்ளீனிங் ஒர்க்குன்னு ஆரம்பிச்சாலே வந்து அது நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்குமே, இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணவே முடியல. அந்த மாதிரி தான் ஒன்று மட்டும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஒரு ஒரு ஒர்க்காக அதிகமாயிடுச்சு.
ஓகே நவீனா, என்ன பண்ணுறீங்க?
வெல்லம் கட் பண்ணுறேன்.
Very good.
எப்பவும் விநாயகர் சதுர்த்திக்கு செய்கிற ஒரு ஒரு பலகாரமாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நேஹா நவீனா அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து எனக்கு பண்ணிகிட்டே இருந்தாங்க. கோலம் போடுறது, பூஜை வேலை பார்க்கறது, சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேலையும் மாற்றி மாற்றி பண்ணிட்டே தான் இருந்தேன். இந்த டைம் விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருந்தேன். எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா பலகாரத்தோட சேர்ந்து சாப்பாடும் செஞ்சிருவேன். சாம்பார் வச்சு, அவியல் வச்சு, பச்சடி, பொரியல்னு எல்லாமே செஞ்சு டோட்டலாக வச்சு தான் வந்து நான் சாமிக்கு படைச்சு சாமி கும்பிடுவேன். அது மாதிரி பண்றதுனால என்ன ஆகுதுன்னா சாப்பாடோட சேர்ந்து இந்த பலகாரம்லாம் வந்து குழந்தைங்க சரியா சாப்பிட முடியல. ஏன்னா அந்த கொழுக்கட்டை, வடை, பாயசம், சக்கரை பொங்கல் எல்லாமே செய்கிறோமா, அந்த டைம்ல வந்து லஞ்ச் டைம் வந்துருது. அவங்க சாப்பாடை மட்டும்தான் சாப்பிட்றாங்க, மற்றதெல்லாம் ஈவினிங் வரைக்கும் ஆயிடுது. அவங்க ஒழுங்கா சாப்பிட மாட்றாங்க. சரி, குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக தான் நம்ம எல்லாமே செய்யறது. அதனால இந்த டைம் என்ன பண்ணேன்னா பலகாரம்லாம் செஞ்சு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடு அதுக்கப்புறமா நான் ஆஃப்டர்நூன் மேலே தான் செஞ்சேன். இந்த மாதிரியும் ஒரு சிலர் பண்ணுவாங்க. அவங்கவுங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ஒர்க்கை வந்து டிவைட் பண்ணிக்க வேண்டியது தான். யூஸ்வலாக பண்ணுற மாதிரி முன்னாடி நாளே பூஜை ஒர்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் வச்சுருந்தேன். நேஹா வந்து சாமிக்கு பூ போடுற வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தா. இந்த பூவை பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு, நல்லா கலர் கலரா.
இந்த
பூவோட ரேட்லாம் வந்து கடையில போய் விசாரிக்கும் போது எல்லாரும் வந்து சொல்லி வச்ச மாதிரி ஒரே ரேட்டை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது எப்படிதான் தெரியல, ப்ரைஸ் வந்து நமக்கு அந்த வரலட்சுமி நோன்பு ஆரம்பிச்சதுல இருந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வரைக்குமே வந்து குறையவே இல்லை.
சரி
சரி, அவங்களுமே எப்படி பிஸ்னஸ் பண்றது, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன்ல பண்ணாதான் உண்டு. நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்த்தாலுமே இந்த பூஜை வேலைன்றது வந்து தனியா வந்துருது.
இந்த பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க் தான் சொல்லணும். அதை வந்து க்ளீனாக தேய்ச்சி தொடச்சி அதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் தான்.
நா
நேஹா நவீனா இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்றதை பார்க்கும்போது சின்ன வயசுல அம்மாக்கு நான் ஹெல்ப் பண்ண ஞாபகம் தான் வருது. நம்ம இதுவே பெரிய டாஸ்க்னு சொல்றோம். அம்மா வீட்டுல இது மாதிரி மூணு மடங்கு வச்சிருப்பாங்க பூஜை பாத்திரம்லாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நைன் டென்னுக்குள்ள வந்து நம்ம விநாயகரை வீட்டுக்குள்ள வரவழைக்கணும். ஸோ நேஹா நவீனாவை அழைச்சிட்டு வர சொன்னேன்.
இந்த
இந்த டைம்ல இருந்து மண் பிள்ளையார் வந்து வாங்கல ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டாண்டர்டாவே வந்து ஒரு விநாயகரை வாங்கி வச்சாச்சு. ஏன்னா மண் பிள்ளையார்லாம் வாங்கிட்டு அதை அழகா டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து கொண்டு போய் கரைக்கிறதுக்கு எனக்கு உண்மையாவே மனசே வர மாட்டேங்குது. ஒரு ஒன் வீக்கா லோக்கல் ஷாப்ல வந்து சர்ச் பண்ணிட்டே தான் இருந்தேன். நமக்கு ஒரு அமைப்பா இருக்கணும், அதுக்கப்புறம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூம்ல வைக்கிறதுக்கு கரெக்டான சைஸ்லயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சரவணா ஸ்டோர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. நான் நடுவில் கூட உங்களுக்கு மினி பிளாக்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய வந்து செராமிக்ல இருந்தது. செராமிக் நம்ம தண்ணி பட்டுச்சுன்னா நமக்கு வந்து சீக்கிரமா போயிடும். இது வந்து மார்பிள்ல இருக்கிறதுனால நமக்கு வந்து வாஷபிள் தான். இந்த மெட்டீரியல் வந்து கிளீனிங் பர்பஸ்க்கும் ஈஸியா இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி வாங்கியாச்சு.
பாபு குட்டி.
சுண்டல், சக்கரை பொங்கல், பாயசம்லாம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக கொழுக்கட்டையும் வடையும் மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்டிங் வச்சுருந்தேன். இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
யோ
யூஸ்வலாக பூர்ண கொழுக்கட்டை மட்டும் தான் செய்வேன். இந்த டைம் வந்து பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டையும் சேர்த்து பண்ணுறேன். இந்த கொழுக்கட்டையோட ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இப்போல்லாம் வந்து கொழுக்கட்டையே நிறைய விதவிதமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து அம்மா செய்யறது இந்த பிடி கொழுக்கட்டை, இந்த பூர்ண கொழுக்கட்டையில இந்த எள்ளு வச்சு செய்வாங்க. அதுக்கப்புறமா தேங்காய், கடலைப்பருப்பு அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஆனா இந்த கொழுக்கட்டையில இருக்கிற பூரணமே வந்து வித்தியாச வித்தியாசமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இந்த ரெண்டு டைப்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வெரைட்டியா ட்ரை பண்றதுக்கு மற்ற நாள்ல கூட பண்ணலாம். ஆனா விநாயகர் சதுர்த்தி எப்போ முடியாது. ஸோ அதனால இந்த ரெண்டு டைப் கொழுக்கட்டை மட்டும்தான் பண்ணியிருந்தேன். ஸோ கொழுக்கட்டையை ஆவியில வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து விநாயகருக்கு டெக்கரேட் பண்ற ஒர்க்கெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்
இந்த மாயில வந்து எதுக்காக கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நம்ம எல்லாரும் கட்டுறோம்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படிதான் கட்டிட்டு இருக்கோம். நானுமே அப்படிதான். அதுக்கப்புறமா என்னைக்காவது எனக்கு தோணும் எதுக்காக நம்ம கட்டுறோம்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுது.
இந்த
இந்த மாயலையிலேருந்து கிடைக்கிற ஆக்சிஜன் வந்து நம்மளுடைய ஏரை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணும்.
அது
அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாயிலையெல்லாம் வந்து நம்ம கட்டுறோம். லாஸ்ட் இயர் மாலை அமாவாசைக்கு ஒரு விளாக் போட்டிருந்தேன்னா அப்போ வந்து நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். வாழைக்காய் எதுக்கு எல்லா அமாவாசையிலும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து சூப்பராக ரிப்ளை பண்ணியிருந்தாங்க.
வாழ
வாழையடி வாழையாக வம்சம் தழைக்கணுன்றதுக்காக நம்ம வந்து வாழைக்காய் செய்யறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த வாழைக்கன்று வைக்கிறதுக்கும் வந்து அதே ரீசன் தான். பிள்ளையாருக்கு வந்து எருக்கம் பூ மாலை எதுக்காக போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா ரிப்ளை பண்ணுங்க.
ரெகுலரா
விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இந்த எள்ளு பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் ரெண்டுமே செய்வேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் மறந்துட்டா கூட நேஹா நவீனா ரிமைண்ட் பண்ணிடுறாங்க.
நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் பண்ணுறோன்றதுனால அவங்களுக்கு நல்லா ஞாபகம் வந்துடுது. இன்னும் நெக்ஸ்ட் இயர்லாம் வந்து இந்த பூஜையோட டிபார்ட்மெண்ட்டு ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடலான்னு பார்க்குறேன். இப்போவே வந்து நல்லா இன்ட்ரெஸ்டடாக தான் செய்கிறாங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியுது. ஸோ அவங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணட்டும்னு நினைக்கிறேன். ஒரு nine thirty ten o'clock மேலே டுவெல்லுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். நான் தான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த டைம் வந்து நேஹாவும் நவீனாவும் ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த எள்ளு பிள்ளையாருக்கு பூ வைக்கிறது, மஞ்சள் பிள்ளையாருக்கு பூ வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயமா அவங்க தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் கிருஷ்ண ஜெயந்தி விளாக் போடுறீங்க, பிள்ளையார் சதுர்த்தின்றீங்க, ஆயுத பூஜைன்றீங்க, இதை விட்டா உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதா அப்படின்னு நீங்க நினைக்கிற மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேக்குது. நான் வந்து ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கனோ அதை தான் வந்து உங்களுக்கு விளாகா போட்டுட்டு இருக்கேன். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு வேற எதுவும் பெருசா ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வராது. ஒரு ஒன் மந்த் வந்து பிரேக் விட்டுறலாம். அதுல வந்து உங்களுக்கு நார்மல் வீடியோஸ்லாம் வந்து நான் கண்டிப்பா போடுறதுக்கு ட்ரை பண்றேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் வந்து அந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு போடுறதுக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்ப ஒரு சிஸ்டர் வந்து உங்க வாய்ஸ் வந்து ரொம்ப சேடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த பீட்ரூட் டம்ப்ளிங்ஸ் தான் நினைக்கிறேன், அந்த ஷார்ட்ஸ் தான் கரெக்ட். அது போடும்போது தான் வந்து கமெண்ட் வந்திருந்தது. அந்த டைம் வந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனும் இருந்தது. நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. ஆஹ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த டைம்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து வாய்ஸ் காமிச்சு கொடுத்துருது. இப்போ கூட பாத்தீங்கன்னா என்னோட இந்த வீடியோல வாய்ஸ் ஓவர் வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா அந்த வீடியோ வந்து நான் ஒரு த்ரீ டேஸா எடிட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட்லாம் வந்து லாங் வீடியோ எடிட் பண்றேன்னா ஒரே நாள்ல உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வேற ஏதாவது ஒர்க் இருந்ததுன்னா பார்ப்பேன். ஆனா இப்போ அந்த மாதிரி இருக்க முடியல. நிறைய ஒர்க் வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா ஒர்க்கை வந்து டிவைட் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கேன். இது எதுக்காக சொல்றேன்னா, யாராவது கேட்பீங்கல்ல என்ன வாய்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் சொல்றேன். இந்த வீடியோவை த்ரீ டேஸாக எடிட் பண்ணி பார்ட் பார்ட்டாக வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் இன்னைக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி விசேஷ நாள் பண்டிகை நாளெல்லாம் வந்து நமக்கு வேலையே கரெக்டாக இருக்கும், அந்த டைம்ல நீங்க எப்படி வீடியோஸ்லாம் எடுக்கிறீங்க, ஒரு மாதிரி டென்ஷனா இல்லையா உங்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து நான் ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பா சொல்லணும். என்னோட ஃபேமிலிக்கு வந்து ரொம்பவே thank பண்ணணும். இந்த மாதிரி நிறைய பேர் கேட்கும் போதெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன். ஒரு சிலர் வீட்டில் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ற டைம்ல வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருக்கிறது பிடிக்காது, ஆஹ் கோவம் வரும் வீட்டில் இருக்கவங்களுக்கு. ஆனா நம்ம வீட்டில் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களே நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்து கொடுப்பாங்க. நேஹா நவீனாவும் நல்லாவே கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு வேளை வீடியோ எடுக்காம போயிட்டேனா தான் கேட்பாங்க, ஏன் வந்து வீடியோ எடுக்கல, வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னோட வீடியோ வந்து முதல்ல பார்க்குறது ஹஸ்பண்ட் தான்.
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால வந்து எனக்கு அந்த பிரச்சனை கிடையாது. நான் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் வீடியோ ஷூட் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட ஒர்க்கையுமே வந்து ஓரளவுக்கு நான் சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணிடுவேன். முன்னாடியே ஓரளவுக்கு பிளான் பண்ணி நான் முடிச்சு வச்சிருப்பேன். ரொம்ப டிலே பண்ண மாட்டேன். ரெண்டுத்தையுமே வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவேன். நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீடியோ வந்து யாராவது என்ன மாதிரி ஒரு யூடியூபர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து ஃபேமிலியில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து அந்த ஃபீல்டில் வந்து அவங்களால டெவலப் ஆக முடியும். இது வந்து யூடியூப் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து யோகா கிளாஸ், ஹிந்தி கிளாஸ் எடுக்கிறதுலாம் கூட வீட்டில் வந்து எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால மட்டும் தான் நான் வந்து இன்னமும் எல்லாத்தையுமே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல இந்த மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல் விளாக்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பொங்கல், திவாலி, கார்த்திகை தீபம், விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் இயர்லி ஒன்ஸ் எல்லா விளாகுமே வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஃபெஸ்டிவல் பாயிண்ட்ன்ற பிளேலிஸ்ட்ல இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் விளாக்ஸ் எல்லாமே வரும். நான் அந்த பிளேலிஸ்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். விநாயகருக்கு வந்து பலகாரம்லாம் படைச்சி நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் நான் எதுவுமே தனியாக செய்யல. பலகாரமே வந்து எல்லாரும் சாப்பிட்டாங்க. வடை, பாயசம், கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல்னு எல்லாமே இருந்ததா. ஸோ எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு ஒன் ஹவரில் வந்து நெக்ஸ்ட் லஞ்சையும் ரெடி பண்ணிட்டோம். லஞ்சுக்கு வந்து சாம்பார் வச்சு அதுக்கப்புறம் அவியல், தக்காளி பச்சடி செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் அப்பளம் வறுத்துட்டு அன்றைக்கி சூப்பராக லஞ்சு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு ஒன் ஹவர் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பிள்ளையார் கோயில் கிளம்பிட்டோம். இது வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்கிற பிள்ளையார் கோயில், நம்ம ஸ்ட்ரீட்லேயே தான் இருக்குது. அங்கே வந்து நல்லா விசேஷமாக இருந்தது விநாயகர் சதுர்த்தின்றதுனால. அங்கேயும் நாங்கள் பூஜைக்கெலாம் கொடுத்துருந்தோமா, நல்லா கூட்டம் தான். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஸ்ட்ரீட்லலாம் வந்து பிள்ளையார் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு டென் டேஸாக பயங்கர க்ரௌடு, டிராஃபிக் வேற அங்கங்கே பிள்ளையார் வச்சிருக்கிறதுனால. இந்த பிள்ளையார் வந்து எங்கள் ஸ்ட்ரீட்ல வச்சிருந்த பிள்ளையார் ரொம்பவே அழகா இருந்தது. ட்ரை ஐஸ்லாம் வச்சுட்டு ஸ்னோல அந்த பபிள்ஸ்லாம் வரா மாதிரி செட் பண்ணியிருந்தாங்களா, சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு. அதுல விநாயகரை பாக்குறதுக்கு நிறைய கூட்டம் வந்துட்டு செல்ஃபி வீடியோ தான் அதிகம். அதுக்கப்புறமா இந்த விநாயகரை பார்த்துட்டு மறுபடியும் இன்னொரு ஸ்ட்ரீட்ல வந்து குபேர கணபதின்னு சொல்லிட்டு இன்னொரு சாமி, அங்கேயுமே நல்லா கிராண்டா பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே லைட் செட்டிங்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதோட நாங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி தான் போச்சு. ரொம்ப பிஸியா இருந்தது. ஆனாலுமே வந்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு வந்து நீங்க இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். Bye bye.